தமிழகத்தில் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய பாஜக கவனம் செலுத்தி வருகிறது. இதற்காக என்டிஏ கூட்டணி அமைத்து அதிமுக பாஜக கூட்டணியும் அமைத்தது. பாஜக அதிமுக கூட்டணி தமிழக மக்களிடம் வரவேற்பு பெற்று வரும் வேளையில் மேலும் பல முக்கிய கட்சிகள் கூட்டணியில் இணையலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிரபல யூடியூபர் SAVUKKU SHANKAR அதிமுகவுக்கு சிக்கலை கொடுத்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார் அமித்ஷா. மேலும் இரண்டு கட்சிகளும் பொதுவெளியிலோ அல்லது இணையத்திலோ மாறி மாறி விமர்சனம் செய்யக்கூடாது எனவும் இரண்டு கட்சிகளும் களப்பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அக்கட்சியின் தலைவர்கள் அறிவுரை வழங்கி வந்தனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி செய்யும் தவறு தற்போது அம்பலமாகி உள்ளது. அதிமுக கட்சியை பலப்படுத்துவதற்காக சில யூடியூப் சேனல் மும்முரமாக வேலை செய்து வருகிறது. கொள்கை அடிப்படையில் சிலர் ஒவ்வொரு கட்சிக்கும் வேலை செய்து வருகின்றனர். அந்த வகையில் பிரபலமான ஒருவரான SAVUKKU SHANKAR இவர் பொதுவெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை தைரியமாக வெளிக்கொண்டு வருகிறார். இவரின் வீடியோவை பார்ப்பதற்கென்று ஒரு பெரிய கூட்டமே உள்ளது. ஆனாலும் SAVUKKU SHANKAR ஒரு சில நேரத்தில் குறிப்பிட்ட சமூகத்தை விமர்சனம் செய்து பேசுவதால் இவர் மீது எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்கிறது. இணையத்தில் இவருக்கென்று பெரிய ஆதரவு பட்டாளமே உள்ளது. ஆளும் கட்சிக்கு எதிராகவும் அவர்களின் குற்றச்சாட்டை வெட்ட வெளிச்சமாகவும் எடுத்துக்காட்டி வருகிறார். ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவதாக எண்ணி தெரிவித்த கருத்து ஒன்றுதான் அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. SAVUKKU SHANKAR தனது சேனலில் தெரிவித்த கருத்து ஒன்று இணையத்தில் இன்று தீயாக பரவி வருகிறது. அதாவது அதிமுக ஐடி விங் செயலாளர் ராஜ் சத்தியன் திமுகவுடன் தொடர்பில் இருக்கிறார் என்றும் வின் டிவி தேவநாதன் யாதவிடம் இருந்து கோடிகளில் பணம் பெற்றுள்ளார் என்றும் ஒரு பெரும் குற்றச்சாட்டை வைத்துள்ளார். அதேபோல் இதில் Edapadi பழனிசாமி கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதனால் இணையத்தில் சவுக்கு மீடியா ஆரம்பிப்பதற்கு ராஜ் சத்தியனே முதலில் பணம் போட்டார். கேமரா, எடிட்டிங் செட், அலுவலக இன்டீரியர் என ஒவ்வொரு ஒரு விஷயத்திற்கும் முழு செலவையும் ராஜ் சத்தியனே ஏற்றார். சொந்த அலுவலகம் போல அங்கே ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்தியவர் ராஜ் சத்தியன். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இப்போது அந்த நம்பிக்கையையே நாசமாக்கி தேவை முடிந்தவுடன் ராஜ் சத்தியன் மீது கருத்தை பதிவு செய்கின்றனர். மேலும் SAVUKKU SHANKAR திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் களத்தில் வேலை செய்யும் ஒருவரை வெளியே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்து கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். இதனை பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.